குற்றம் சாட்டுச்சு. அதே மாதிரி இந்த ராம்கி குரூப் வந்து பார்த்தோம்னா பல ஃப்ராடு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் குரூப் பார்த்தோம்னா 20 மாசத்துக்கு இந்த கம்பெனியை டீபார் பண்ணாங்க. அதாவது இவங்க ஒரு கான்ட்ராக்டை எடுத்துட்டு அதுலேருந்து சில சப் கான்ட்ராக்டை வந்து அன்அஃபிஷியலாக கொடுத்துட்டு அதை அவங்க மிஸ்ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு பேங்க் குரூப்பே பார்த்தோம்னா இவங்களை தடை பண்ணாங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் இந்த மெடிக்கல் வேஸ்ட்டை மேனேஜ் பண்ணுற கான்ட்ராக்டை எடுத்துட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய ஸ்கிராப் கலெக்டர்ஸ் இருப்பாங்கல்ல ஊருக்குள்ள, அவங்களுக்கு இல்லீகலாக வந்து அந்த மெடிக்கல் வேஸ்ட்டுங்களுடைய அந்த சிரஞ்சியிலிருந்து மெடிக்கல் வேஸ்ட்டுங்களுடைய ஸ்கிராப்பை உள்ளூர் ஸ்கிராப் கலெக்டர்ஸுக்கு இல்லீகலாக விற்றுருக்காங்க. இதுவும் அங்கே ஒரு கம்ப்ளைண்ட்டாக மாறி இருந்தது. ஏன் நம்ம ஊரில் இங்கே கோயம்பேடு மார்க்கெட்டில் பார்த்தோம்னா 2009 அந்த மார்க்கெட்லேருந்து வர காய்கறி கழிவுகள், பழங்கள் கழிவுகள், இந்த மாதிரியான கழிவுகள் எல்லாம் வெளியேற்றி மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த ராம்கி நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டு.